இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதி ஓரமாக இருக்கிற வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டினுடைய சரியான அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1.5 பரப்பு காணிக்க இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இடைக்காலத்து வீடு தான், புதிய பெயிண்ட் அடிக்கப்பட்ட இடைக்காலத்து வீடாகத்தான் இருக்குது. ஆனால் நல்ல நிலையில் இருந்து கொண்டிருக்குது. அதனுடைய தோற்றங்களை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் நல்லூர் கந்தசாமி கோவிலில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருந்து கொண்டிருக்குது. அதாவது சரியாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கச்சேரி நல்லூர், கச்சேரியிலிருந்து நல்லூருக்கு வர்ற பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை முதல் பார்ப்போம். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படி என்று பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களுமே சுற்று மதிலால் சூழப்பட்ட அழகிய வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீட்டினுடைய அட்டாச் பாத்ரூமை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு ஒரு சாதாரண வீடு தான். 3.5 கோல் கிச்சனோடு இருக்கிற ஒரு சாதாரண வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீட்டுக்கு பின்பகுதியில் இருக்கிற பெரிய இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த ஒன்றரை பரப்பு காணிக்க அமைஞ்ச இந்த இடைக்காலத்து வீடு ஒரு 3 அறை கோல் கிச்சனோடு இருக்கிற ஒரு சாதாரண வீடு தான். இந்த வீட்டை யாராவது வாங்க விரும்பினா வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற வீதி முன்னாடியே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கனரக வாகனங்கள் கூட வந்து செல்லக்கூடிய அகலமான வீதியாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்குறது அப்படி என்று சொன்ன விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. நேரில் போய் பார்த்துட்டு கதைச்சு கொள்ள முடியும். அடுத்த விவரம், இந்த வீட்டை வாங்க யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லி இதில் இருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரில் ஏதோ ஒரு கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவைன்னா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் இந்த தளத்தின் மூலமாக எந்த ஒரு வீட்டை காணியை வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. சட்டத்தரணி ஊடாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கலை செலுத்தேக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.